Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அதாவது ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு மருத்துவச்சி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்களே, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க ஐயா?
ஒவ்வொரு தாயும் மருத்துவச்சுன்னா தாய் தானே பிள்ளையை வளர்க்குறாங்க. அந்த பிள்ளைக்கு வந்து என்ன உணவு ஒத்துக்கொள்ளும், என்ன உணவு ஒத்துக்கொள்ளாது என்பதெல்லாம் தாய்க்கு தான் தெரியும். தாய் சொன்ன பிறகுதான் மருத்துவருக்கே தெரியும். ஏதாவது நோய் வந்து விட்டு மருத்துவருக்கு போய்விட்டால் கூட தாயைத்தான் கேட்பார்கள். என்ன சாப்பிட்டான், என்ன போனான், வந்தான் எல்லாம் தாய் தான் கேட்போம். அதனால் ஒவ்வொரு தாயும் ஒரு மருத்துவச்சி என்று சொல்வதில் மிகப்பெரிய ஒரு உண்மை வந்து பொதிந்து கிடக்கிறது. நமக்கு உடம்பு சரியில்லை என்று சொன்னால் முதலில் நம் தாயிடம்தான் கேட்க வேண்டும்.
ஐயா, நான் மீண்டும் வந்து மருத்துவ பழமொழிக்கே வந்துடுறேன். அதாவது ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு மருத்துவச்சி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்களே, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க ஐயா?
இல்லை, தாய் தான் மருத்துவச்சி. ஒவ்வொரு தாயும் மருத்துவச்சின்னா தாய் தானே பிள்ளையை வளர்க்குறாங்க. இந்த பிள்ளையை வளர்க்கும் போது எப்போ வந்து பசிக்கும், எப்போ அழுகும், எப்போ சளி பிடிக்கும், எப்போ காய்ச்சல் வரும், எப்போ தலைவலி வரும், எல்லாம் தாய்க்கு தானே முதல்ல தெரியும். அந்த தாய்க்கு தெரிந்த பிறகு அந்த தாய் தான் என்ன பண்ணாங்கன்னா, வீட்டு வைத்தியம் நிறைய இருக்குது. ஒவ்வொரு வீடுகளிலும் வந்து கடுக்காய், மாசிக்காய், ஜாதிக்காய், அதுக்கப்புறம் வசம்பு, திப்பிலி, சுக்கு, மிளகு, இஞ்சி, பூண்டு இவைகளை வைத்தே இந்த குழந்தைகளுக்கு வைத்தியம் பார்த்து விடுவார்கள். ஏன்னா மலம் போகவில்லையா, இந்த கடுக்காயை வந்து ஒரு சிட்டிகை கலந்து வந்து தேனில் கலந்து கொடுத்து விடுவார்கள். ஜாதிக்காயை வந்து அப்படியே உரசி நாக்கில் தடவி விடுவார்கள். இந்த மாந்தம் இருக்கிறதா, வசம்பை வந்து சுட்டு அந்த சாம்பலை வந்து தேனில் குழப்பி அந்த நாக்கில் தடவி விடுவார்கள். இது எல்லாமே தாய் செய்யக்கூடிய வைத்தியம்தான். சளி பிடித்திருக்கிறா, துளசியை கஷாயம் வைத்து கொடுப்பார்கள், ஆடாதோடைய கஷாயம் வைத்து கொடுப்பார்கள். அந்த பிள்ளைக்கு வந்து என்ன உணவு ஒத்துக்கொள்ளும், என்ன உணவு ஒத்துக்கொள்ளாது என்பதெல்லாம் தாய்க்கு தான் தெரியும். தாய் சொன்ன பிறகுதான் மருத்துவருக்கே தெரியும். ஏதாவது நோய் வந்து விட்டு மருத்துவருக்கு போய்விட்டால் கூட தாயைத்தான் கேட்பார்கள். என்ன சாப்பிட்டான், என்ன போனான், வந்தான் எல்லாம் தாய் தான் கேட்போம். அதனால் ஒவ்வொரு தாயும் ஒரு மருத்துவச்சி என்று சொல்வதில் மிகப்பெரிய ஒரு உண்மை வந்து பொதிந்து கிடக்கிறது. நமக்கு உடம்பு சரியில்லை என்று சொன்னால் முதலில் நம் தாயிடம்தான் கேட்க வேண்டும். அம்மா எனக்கு வந்து தொண்டை கரகரன்னு இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனே அந்த அம்மா சொல்லுவாங்க, நீ அதிமதுரத்தை எடுத்து கஷாயம் வச்சு குடி சரியாக போயிடும், இல்லை திப்பிலியை வந்து கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிடு, உனக்கு வந்து தொண்டை கரகரப்பு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்லுவாங்க. அம்மா வயிறு வலிக்குதுமானா நாமக்கட்டி எடுத்து வயிற்றுல வந்து போட்டுக்க அப்படின்னு ஒரு தாய் சொல்லும். வெளிக்கு போக மாட்டேங்குமா அப்படின்னு சொன்னால் விளக்கெண்ணெய் எடுத்து ஒரு ஸ்பூன் சாப்பிடு, உடனே வெளிக்கு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பிள்ளையை வளர்த்தது வந்து தாய் தான். அதனால் அந்த தாய்க்கு வந்து அந்த பிள்ளைக்கு எப்பப்போல்லாம் என்னென்ன பிரச்சனை வருமோ, எப்பப்பெல்லாம் என்னென்ன சின்ன சின்ன மருந்துகளை கொடுத்துருக்குதோ அதெல்லாம் தாய்க்கு தான் நினைவு இருக்கும், பிள்ளைக்கு நினைவு இருக்காது. நாம் படித்த பிறகு இப்போ வந்து தாய்கிட்ட கேட்கறது இல்லை, நேராக கூகுள் அங்கிள் கிட்ட கேட்குறோம். கூகுள் அங்கிள் என்ன பண்ணுதுன்னா அது ஒரு பதில் போடுது. அந்த பதிலை எடுத்து படிச்சுட்டு கண்ட விஷயத்தை நாம் செஞ்சுட்டு இது அப்புறம் அம்மாட்ட திரும்ப ஃபோன் பண்ணுறோம். அம்மா நான் கூகுளில் பார்த்தேன் இது சொன்னேன்னா, அதாவது ஒரு ஒன்று என்னென்னா, ஒரு பையன் வந்தான். பையன் வந்துட்டு, அம்மா எனக்கு வந்து வயிறு சரியில்லை அப்படின்னா. கெழுவி உட்காந்துருந்துச்சு. அந்த பூண்டை பசும்பாலில் இடித்து அவனுக்கு கூட சரியாக போயிடும், கேஸ் ஏதோ வாயு இருக்குது, ஏப்பம் விட்டுட்டே இருக்கான் மாதிரி காலிலேருந்து அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அவங்க அம்மா என்ன பண்ணுச்சு, இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சது. உடனே why this, no no no, we don't want this அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஆங்கிலத்தில் சொல்லிட்டான். சொல்லிட்டு நேராக போய் கம்ப்யூட்டரில் உட்காந்து கூகுள் அங்கில் பார்க்குறான். என்னன்னா any remedy for gastric problem அப்படின்னு சொல்லி கூகுளில் தட்டுறான். கூகுளில் தட்டின உடனே வந்து அதுலேயும் சொல்கிறான், you take in garlic capsule twice a day அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பதில் வருது. நேராக வந்து அம்மாட்ட 100 ரூபா காசு கேட்குறான். என்ன உனக்கு எதுக்கு காசு கேட்டால் கூட, நீ என்ன சும்மா பெரிய இது பண்ணிட்டு இருக்க. அதுதான் அந்த அம்மா 100 ரூபா கொடுத்துருது. நேராக வந்து மருத்துவ கடைக்கு போகிறான், மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு கார்லிக் கேப்சூல் இருந்தால் கொடுங்கங்கிறான். அதை வாங்கிட்டு வரான். அதை வாங்கிட்டு வந்தோடனே அம்மா பார்க்குது, அதில் பூண்டு படம் போட்டிருக்கு. உன்னை செருப்பு கட்டி நடிக்கணும், இதுதானே நான் செஞ்சு தரேன்னு சொன்னேன், இதை இந்த பூண்டை தானே பசும்பாலில் அரைச்சி நான் கொடுக்குறேன்னு சொன்னேன், நீ போய் திரும்ப அந்த பூண்டு மாத்திரை வாங்கிட்டு வந்திருக்கிய அப்படின்னு சொல்லி ஒரு 2 ரூபாயில் முடிஞ்சிருக்கிற வேலையை 100 ரூபாய் கொடுத்து, அப்போ கூகுள் அங்கிள் என்ன வேலை செய்கிறாரு பாருங்கள். இந்த லட்சணத்தில் தான் நம்ம கதையை ஓடிட்டு இருக்கு. புரியுதா? இந்த தாயை மதித்து அந்த பூண்டு கஷாயத்தை குடிச்சிருந்தால் சரியாக போயிருக்கும். பல வைத்திய முறைகள் வந்து வீடுகளிலே செய்து கொள்ளலாம். நாம் அதெல்லாம் மதிக்கிறதே கிடையாது. இதுதான் பிரச்சனை. அதனால் ஒவ்வொரு தாயும் ஒரு மருத்துவச்சி என்பதில் பல உண்மைகள் புதைந்து கிடக்கிறது.